Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை வழங்குமாறு மிக்க அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் France முதல் பெண்மணி பிரிஜிட் மேக்ரோன் சகிதம் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். வியட்நாம், இந்தோனேசியா ஆகிய நாடுகளுக்கு சென்றிருந்த France குடியரசுத் தலைவர் தம்பதி அடுத்து சிங்கப்பூர் சென்றுள்ளனர். மே 29 வியாழக்கிழமை இவர்கள் சிங்கப்பூரை சென்றடைந்தனர். மே 30 வெள்ளிக்கிழமை France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனுக்கும் சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னத்திற்கும் இடையில் சந்திப்பு நடைபெறுகிறது. France சிங்கப்பூர் நாடுகளுக்கு இடையேயான 60 ஆண்டுகால நட்பை கொண்டாடும் வகையில் France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனின் இந்த பயணம் சிங்கப்பூருக்கு அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் ஜனாதிபதி தர்மன் சண்முகரத்னத்தை மேக்ரோன் சந்திப்பதுடன் சிங்கப்பூர் நாட்டின் பிரதமர் லாரன்ஸ் வாங் அவர்களையும் சந்தித்து பேசுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
France நாட்டில் புகை பிடிக்காத சமுதாயத்தை உருவாக்க திட்டமிடப்படுகிறது. பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்ய சுகாதார அமைச்சர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். பிரான்சில் புகை பிடித்தலை தடை செய்யும் புதிய நடவடிக்கைகளை France சுகாதார அமைச்சர் மேற்கொண்டுள்ளார். France சுகாதார மற்றும் குடும்ப அமைச்சர் கேதரின் வாத்ரான் புகைத்தல் தடை பற்றி அறிவித்தல் வெளியிட்டுள்ளார். இந்த தடை ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. கடற்கரைகள், பூங்காக்கள், பொது தோட்டங்கள், பாடசாலைகளின் வெளிப்பகுதிகள், பேருந்து நிறுத்தங்கள், விளையாட்டு மைதானங்கள் ஆகிய இடங்களில் புகைத்தல் தடை செய்யப்படுகிறது. புகை பிடிக்கும் சுதந்திரம் குழந்தைகள் சுத்தமான காற்றை சுவாசிக்கும் சுதந்திரத்தை கெடுக்கிறது என்று அமைச்சர் வாந்திரின் கூறியுள்ளார். குழந்தைகள் உள்ள இடத்தில் புகைப்பது தடை செய்யப்படுகிறது. கெஃபேக்கள், பார்கள் போன்ற இடங்களில் அவற்றின் வெளிப்பகுதிகளுக்கு இந்த தடையில் இருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட இந்த விதிமுறைகளை மீறுகின்றவர்கள் 135 யூரோ அபராதம் செலுத்த வேண்டியவர்களாக இருப்பார்கள். பொது காவல்துறை இந்த தடையை நடைமுறைப்படுத்தும். ஆனால் அமைச்சர் சுய ஒழுங்குமுறையிலும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார். மின்னணு சிகரெட்டுகள் இந்த தடையில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டாலும் அவற்றில் உள்ள நிக்கோட்டின் அளவை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் அமைச்சர் ஈடுபட்டு வருகின்றார். பிரான்சில் தினசரி புகைப்பிடிப்பவர்களின் எண்ணிக்கை 23.1% உள்ளது. இது 2014க்கு பின்னர் 5 புள்ளிகள் குறைவடைந்திருக்கிறது. புகைப்பிடிப்பதால் ஏற்படும் நோய்களின் காரணமாக ஆண்டுக்கு 75,000 பேர் இறக்கின்றார்கள். இது மொத்த இறப்பில் 13%. 2008ஆம் ஆண்டு முதல் உணவகங்கள், இரவு விடுதிகள் என்பனவற்றில் புகைப்பிடித்தல் தடை செய்யப்பட்டிருக்கிறது. புகைப்பிடித்தலை தடை செய்யும் நடவடிக்கைகளுக்கான ஆணை இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. இருப்பினும் 1500 மாநகராட்சிகள் தன்னார்வலர்களாக பொது இடங்களில் புகைப்பிடித்தலை தடை செய்துள்ளன. மேலும் பல கடற்கரைகளில் பல ஆண்டுகளாக புகைப்பிடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் 80% மக்கள் காடுகள், கடற்கரைகள், பூங்காக்கள், டெரஸ் போன்ற பொது இடங்களில் புகைப்பிடித்தலை தடை செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். France நாட்டின் அணு கொள்கை வரலாற்றில் சார்ல் டு கோல் காலத்தில் இருந்து France தனது அணு கொள்கையை தேசிய நலன்களுக்காகவும் ஐரோப்பிய பாதுகாப்பு நலன்களுக்காகவும் பயன்படுத்தி வருகிறது. இருப்பினும் இந்த கொள்கை எப்பொழுதும் ஒரு தேசிய கட்டமைப்புக்குள் இருந்திருக்கிறது. இதில் ஐரோப்பிய பங்களிப்பு எப்பொழுதும் தெளிவாக வரையறுக்கப்படவில்லை.
பிரான்சின் இன்றைய குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோன் பிரான்சின் அணு கொள்கை தேசிய மற்றும் இறையாண்மை கொண்டது என்று மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். இருப்பினும் ஐரோப்பிய பாதுகாப்பு தன்னார்வத்தை மேம்படுத்துவதற்கான அவசியத்தையும் அவர் அங்கீகரித்துள்ளார். France நாட்டின் அணு கொள்கையின் தற்போதைய கட்டமைப்பு ஐரோப்பிய பாதுகாப்பு தன்னார்வத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு இடையூறு விளைவிக்கிறது. குறிப்பாக உத்தரவாதமற்ற தடுப்பு, இறுதி எச்சரிக்கை போன்ற கொள்கைகள் ஐரோப்பிய நட்பு நாடுகளுக்கு தெளிவான உறுதிமொழிகளை வழங்குவதை கடினமாக்குகின்றன. France தனது அணு கொள்கையை மாற்றி அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளுடன் அதிக ஒத்துழைப்பை மேம்படுத்தலாம் என்று பரிந்துரைக்கின்றது. இது நேட்டோவுடன் இணைந்து செயல்படுவதன் மூலமோ அல்லது ஐரோப்பிய ஒன்றியத்தின் உள்கட்டமைப்புகளை வலுப்படுத்துவதன் மூலமோ அடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் அணு கொள்கை ஐரோப்பிய பாதுகாப்பு தன்னார்வத்தை மேம்படுத்துவதற்கான முக்கிய தடையாக உள்ளது. இருப்பினும் கொள்கை மாற்றங்கள் மூலம் France அதன் ஐரோப்பிய நாடுகளுடன் அதிக ஒத்துழைப்பை மேம்படுத்தலாம், ஐரோப்பிய பாதுகாப்பை வலுப்படுத்தலாம் என்ற கருத்தும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச் சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France அதன் புதிய திட்டமிடப்பட்ட அணு ஆற்றல் கொண்ட விமானம் தாங்கி கப்பலை உருவாக்குவதற்கான பெரும் திட்டங்களை கொண்டுள்ளது. இந்த விமானம் தாங்கி கப்பல் 2038ஆம் ஆண்டில் பிரான்சின் கடற்படையில் சேர்க்கப்பட உள்ளது. இந்த கப்பலின் கட்டுமானம் 2031ஆம் ஆண்டில் தொடங்க இருக்கிறது. இந்த புதிய விமானம் தாங்கி கப்பல் பிரான்சின் தற்போதைய விமானம் தாங்கி கப்பலான சார்து கோலை மாற்றுவதற்காகும். இந்த புதிய கப்பல் பிரான்சின் தேசிய பாதுகாப்பு தேவைகளுக்கு முக்கியமானதா அல்லது அதன் கட்டுமான செலவு அதிகமா என்பது குறித்து இப்பொழுது பல விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. ரஷ்ய நாட்டின் அதிபர் விளாடிமிர் புட்டினின் போர் ஆசைகள் காரணமாக ஐரோப்பாவில் இருந்து வரும் அச்சுறுத்தல்கள் அதிகரித்துள்ள இந்த காலகட்டத்தில் குறிப்பிட்ட விமானம் தாங்கி கப்பல் பிரான்சின் இராணுவத்திற்கு அவசியமானதா, அதன் கட்டுமான செலவு அதிகமா என்பது குறித்த கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. France, கனடா, ஆஸ்திரேலியா, பிரேசில் போன்ற நாடுகள் விமானம் தாங்கி கப்பல்களை வைத்திருந்தன. ஆனால் பல காரணங்களுக்காக அவற்றை கைவிட்டுவிட்டன. பிரேசில் 2018ஆம் ஆண்டில் தங்கள் விமானம் தாங்கி கப்பலை ஓய்வு நிலைக்கு கொண்டு வந்தது. ஆனால் 2040ஆம் ஆண்டுக்குள் ஒரு புதிய விமானம் தாங்கி கப்பலை பெற திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஒபாமா 2012ஆம் ஆண்டில் ரஷ்யா இன்னும் அமெரிக்காவின் மிகப்பெரிய புவிசார் அரசியல் அச்சுறுத்தல் என்று கூறிய ரிப்பப்ளிக்கன் வேட்பாளர் மிட் ரோமினியை கேலி செய்திருந்தார். ரஷ்யாவுடன் மோதல் இல்லாமல் இருப்பதற்காக ஒபாமா அமெரிக்காவின் இராணுவ சக்தியை ஆசியாவுக்கு திருப்பினார். இதன் விளைவாக ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்க இராணுவ வளங்கள் குறைக்கப்பட்டன. இதனால் France, ஐக்கிய ராச்சியம், ராயல் நேவி ஆகியவை அட்லாண்டிக் பெருங்கடலில் கிரீன்லாந்து, ஐஸ்லாந்து, ஸ்காட்லாந்து இடைவெளியை பாதுகாக்கும் பொறுப்பை ஏற்க வேண்டியிருந்தது. இந்த சூழ்நிலையில் கூட France தனது நேட்டோ கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் ஐரோப்பிய மற்றும் மத்திய தரை கடல் பகுதியை தாண்டிய உலகளாவிய கடல் சக்தியாக இருப்பதற்கும் ஒரு விமானம் தாங்கி கப்பல் தேவைப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்சின் பலஸ்தீன அங்கீகரிப்புக்கு அமெரிக்கா ஆதரவளிக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீன நாட்டை ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கீகரிக்க France முயற்சி செய்வதை அமெரிக்கா வலுவாக நிராகரித்திருக்கிறது. பிரெஞ்சு வெளிவிவகார அமைச்சர் ஜான் நோயல் பரோ இஸ்ரேல் பலஸ்தீன மோதல் குறித்து நாட்டின் நிலைப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தி இரண்டு நாடுகள் தீர்வு ஒன்றை செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். ஜூன் மாதத்தில் சவுதி அரேபியாவுடன் இணைந்து ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டை நடத்துவதற்காகவும் அறிவித்தல் வெளியிட்டிருந்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்க தூதரகம் இரண்டு நாடுகள் தீர்வு என்பது இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலுக்கு பரிசாக அமையும் என வாதிட்டது. இதுவே மே 21 அன்று வாஷிங்டனில் உள்ள யூத அருங்காட்சியகத்தில் எலியாஸ் ரொட்ரிகஸ் இஸ்ரேல் தூதரக ஊழியர்கள் யாரோன் வின்சிஸ்கி மற்றும் சாரா லின்னை கொன்ற சம்பவத்தை குறிப்பிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தென்கிழக்கு ஆசியாவில் பிராந்திய உறவுகளை வலுப்படுத்துவதற்காக ஒரு வார கால பயணத்தை மேற்கொண்டு வருகின்றார். இந்த பயணத்தின் ஒரு பகுதியாக இந்தோனேசியாவின் ஜகார்த்தாவில் இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். மேக்ரோ மற்றும் அவரது துணைவியார் பிரிஜித் மேக்ரோ வியட்நாமுக்கு பின்னர் ஜகார்த்தாவில் தங்கள் இரண்டாவது சுற்றுப்பயணத்தை செவ்வாய்க்கிழமை மாலை மேற்கொண்டார்கள். வியட்நாமில் மேக்ரோ ஹனோய்க்கு 20 ஏர்பஸ் விமானங்களை விற்பதற்கான ஒப்பந்தத்திலும் கையெழுத்திட்டுள்ளார். மேக்ரோ இந்தோனேசிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோவை ஒரு சகோதரர் என்றும் தன்னுடைய ஒரு நல்ல நண்பர் என்றும் விவரித்து வரவேற்றுள்ளார். 2019 சுபியாண்டோ பாதுகாப்பு அமைச்சராக இருந்தது முதல் தென்கிழக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பொருளாதாரமான இந்தோனேசியா மற்றும் France இடையே இராணுவ ஒத்துழைப்பு வளர்ந்திருக்கிறது. அவர்கள் இருவரும் 2023 நவம்பரில் பிரேசிலில் நடைபெற்ற G20 உச்சி மாநாட்டின் போது சந்தித்து இந்தோனேசியா பிரான்சிடம் இருந்து போர் விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை வாங்குவதற்கான திட்டங்களை வகுத்தனர். இந்தோனேசியா 2024 ஜனவரியில் 42 பிரெஞ்சு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. முதல் விநியோகம் 2026 ஆண்டில் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தோனேசியா மேலும் 2 பிரெஞ்சு ஸ்காபீன் அவார்ட்வெட் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் 13 தாலஸ் தரை கட்டுப்பாட்டு தடை ரேடர்களையும் வாங்குவதற்கு ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லா குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
France நாட்டில் தீவிர இஸ்லாமியவாதம் தலை தூக்கியுள்ளதாகவும் இது தொடர்பாக பொதுமக்கள் கவலை கொண்டுள்ளதாகவும் கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. இதில் மக்கள் தங்கள் கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். பிரான்சில் இஸ்லாமிய வாதம் அதிகரித்துள்ளதா என்ற நேரடியான கேள்விக்கு 81% மக்கள் ஆம் என்றும் 19% இல்லை என்றும் பதிலளித்திருக்கிறார்கள். ஆம் என பதிலளித்தவர்களில் 47% கட்டாயமாக அதிகரித்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இஸ்லாமிய அடிப்படைவாத செயல்பாடுகளுக்கு எதிராக France அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. சிறுமிகள் பொது போக்குவரத்துகளில் பயணிக்கின்ற பொழுது பர்தா உடை அணிய தடை விதிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுவடைந்து வருகின்றன. இந்த கருத்து கணிப்பு சிஎஸ்ஆ நிறுவனம், CN News, Journal du Dimanche, Europe போன்ற ஊடகங்களுக்காக மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன் முடிவுகள் மே 29 வியாழக்கிழமை அன்று வெளியாகியுள்ளது. வாகன சாரதி அனுமதியை பெறுவதற்கோ அல்லது புதுப்பிப்பதற்கோ முன்னர் மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று ஹொரிசான் கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஃப்ரெட்ரிக் வலட்டு புதிய சட்ட முன்மொழிவினை முன்மொழிந்திருக்கின்றார். இதன் நோக்கம் வீதி பாதுகாப்புக்கான ஒரு புது முயற்சியாகும் என தெரிவிக்கப்படுகிறது. ஹொரிசான் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃப்ரெட்ரிக் வலது சாரதிகளுக்கான மருத்துவ பரிசோதனை கட்டாயமாக்கும் சட்டத்தை கொண்டுவர முயற்சிக்கின்றார். இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கையாக கருதப்படுகின்றது. அவர் தனது நாடாளுமன்ற உரையில் வீதி பாதுகாப்பு பிரான்சில் மிக முக்கியமான விடயமாக இருப்பதை வலியுறுத்தியிருக்கிறார்.
வீதி விபத்துக்கள் பல உயிரிழப்புகளையும் கடுமையான காயங்களையும் மனித வேதனைகளையும் ஏற்படுத்துகின்றன. சாரதிகளின் உடல் நல நிலை வீதி பாதுகாப்பில் முக்கியமான பங்கு வகிக்கின்றது. அதன் மூலமாக விபத்துக்களை குறைக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கண் பார்வை குறைபாடு, செவிப்புலன் கேள்திறன், நினைவாற்றல் குறைபாடு, நீடித்த நோய்கள் போன்ற உடல்நல பிரச்சனைகள் வாகனம் செலுத்தும் திறனை பாதிக்கக்கூடியவை என்பதால் இதுபோன்ற சோதனைகள் அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் 2027 நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லு பென் தனது வேட்புமனுவை உறுதிப்படுத்தியுள்ளார். நுவல் கலடோனியாவில் இருந்து இந்த அறிவிப்பை மரின் லு பென் வெளியிட்டுள்ளார். தற்பொழுது குடியரசுத் தலைவர் தேர்தல் வேட்பாளர்கள் ஒவ்வொருவரும் தம்மை அறிமுகப்படுத்தி வருகின்றார்கள். பிரான்சில் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் மரின் லு பென் போட்டியிட்டால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளதை அவ்வப்பொழுது கருத்து கணிப்புகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. மரின் லு பென் நிதி மோசடி குற்றச்சாட்டினால் தகுதி நீக்க தண்டனைக்கு உள்ளாகியிருக்கின்றார். அவர் தனது தண்டனையை எதிர்த்து மேன்முறையீடு செய்து தண்டனையில் இருந்து விடுவிக்கப்படும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை பெறுவார் என அரசியல் அவதானிகள் தமது கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் மரின் லு பென் நுவல் கலடோனியாவில் இருந்து லூ பெரிசியன் செய்தித்தாளுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேட்பு மனு தாக்கல் செய்வதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். மரின் லு பென் தேர்தலில் போட்டியிடுவது சட்டபூர்வமாக சாத்தியம் இல்லை என்ற கருத்தும் அரசியல் அவதானிகளால் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த மார்ச் 31ஆம் தேதியன்று உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் 5 ஆண்டுகள் தகுதி நீக்க தண்டனைக்கு மரின் லு பென் உள்ளாகியிருக்கிறார். இந்த நீக்கம் மரின் லு பென் தேர்தலில் போட்டியிடுவது தடுக்கப்படுகிறது. இவர் ஏப்ரல் மாதத்தில் மேன்முறையீடு செய்திருக்கிறார். இதன் தீர்ப்பு 2026 கோடை காலத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. தீர்ப்பு இவருக்கு சாதகமாக அமைந்தால் மாத்திரமே தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பு ஏற்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.